வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜெயா ராஜசேகரன். தலைப்புச் செய்திகள். ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற காசி தமிழ்ச் சங்கமம் 4ஆம் கட்ட நிகழ்ச்சியின் நிறைவு விழா. குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan, ஆளுநர் RN Ravi, மத்திய அமைச்சர்கள் தர்மேந்திர பிரதான், இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் பங்கேற்பு. காசிக்கும் தமிழ்நாட்டிற்கும் இடையேயான உறவு தொன்மை வாய்ந்தது. காசி தமிழ்ச் சங்கமம் நிறைவு விழா நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம். பொருளாதார நிபுணர்களுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடல். 2026-27 நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து ஆலோசனை. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இல்லத்தில் யுக்ரைன் தாக்குதல் நடத்தியதாக வெளியான தகவல். பிரதமர் narendramodi கவலை. மேற்கு வங்கத்தின் பாதுகாப்பு விஷயத்தில் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தோல்வியடைந்துவிட்டது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேட்டி. தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து அமைக்கப்பட்ட நிபுணர் குழுவின் ஆய்வறிக்கை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் சமர்ப்பிப்பு. போதைப் பொருள் நடமாட்டம் இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு மாற்றப்பட்டுள்ளது. மாநில அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேட்டி. அன்றாடம் அரசு ஊழியர்களை போராடும் நிலைக்கு தள்ளியதுதான் திமுக அரசின் நாடு போற்றும் நல்லாட்சியா? பாஜக மாநில தலைவர் NainarNagendran கேள்வி. வைகுண்ட ஏகாதசியான இன்று மாநிலம் முழுவதும் பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு. கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி முழக்கத்துடன் பக்தர்கள் சுவாமி தரிசனம்.
சென்னையில் ஆபரண தங்கம் வெள்ளி விலையில் அதிரடி சரிவு. தங்கம் சவரனுக்கு 3360 ரூபாய் குறைந்தது. விரிவான செய்திகள். கல்வியே மனித குலத்தின் மேம்பாட்டிற்கு உறுதுணையாக இருக்கும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் கும்லா மாவட்டத்தில் உள்ள கல்வி நிறுவனம் ஒன்றில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். பழங்குடியின மக்களின் மேம்பாட்டிற்காக பாபா காட்டிக் ஒரான் பாடுபட்டதை குடியரசுத் தலைவர் நினைவு கூர்ந்தார். பிரதமர் narendramodi பொருளாதார வல்லுநர்களுடன் இன்று கலந்துரையாடினார். தலைநகர் தில்லியில் உள்ள நித்தி ஆயோக் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பிரபல பொருளாதார நிபுணர்கள், துறைசார் வல்லுநர்கள் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த கலந்துரையாடலின் போது எதிர்வரும் 2026-27 நிதியாண்டிற்கான மத்திய அரசின் பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்தும் நிபுணர்கள் மற்றும் வல்லுநர்களின் கருத்துக்களை பிரதமர் narendramodi கேட்டறிந்தார். வளர்ச்சியை மேம்படுத்தவும் மைக்ரோ பொருளாதார நிலைப்புத்தன்மையை வலுப்படுத்தவும் உதவும் சீர்திருத்தங்களை மேற்கொள்வதற்கு இந்த விவாதம் பயனளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இல்லத்தின் மீது யுக்ரைன் தாக்குதல் நடத்தியதாக வெளியாகியுள்ள தகவல்கள் கவலை அளிப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இருதரப்பில் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் பேச்சுவார்த்தை அங்கு அமைதியை ஏற்படுத்தும் என நம்புவதாக கூறியுள்ளார். சுதந்திரம் என்பது வெறும் ஆசையால் அல்லாமல் வலிமை, கடின உழைப்பு, நீதி ஆகியவற்றால் உருவாக்கப்படுகிறது என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். சமூக ஊடக பதிவு ஒன்றில் சுதந்திர போராட்டத்தின் போது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் பங்களிப்புகளை பிரதமர் நினைவு கூர்ந்துள்ளார். 1943ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி நேதாஜி ஈடு இணையற்ற துணிச்சலுடனும் வீரத்துடனும் போர்ட் பிளேயரில் மூவர்ண கொடியை ஏற்றினார் என்று குறிப்பிட்டார். வரலாற்றின் இந்த தருணம் சுதந்திரம் என்பது வெறும் ஆசையால் மட்டும் அடையப்படுவதல்ல, மாறாக வலிமை, கடின உழைப்பு, நீதி மற்றும் கூட்டு தீர்மானம் ஆகியவற்றால் உருவாக்கப்படுகிறது என்பதை தேசத்திற்கு நினைவூட்டுகிறது என்றும் பிரதமர் தனது பதிவில் கூறியுள்ளார். மேற்கு வங்கத்தில் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி மாநிலத்தின் பாதுகாப்பு விஷயத்தில் தோல்வியடைந்து விட்டதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விமர்சித்துள்ளார். கொல்கத்தாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குறிப்பாக ஊடுருவல்காரர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தவறிவிட்டதாகவும் குற்றம் சாட்டினார்.
ஆர்ஜி கார் மருத்துவக் கல்லூரி, கஸ்பா சட்டக்கல்லூரி ஆகியவற்றில் நிகழ்ந்த பாலியல் வன்கொடுமைகள் மேற்கு வங்க மாநிலத்தில் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை என்பதை உறுதிப்படுத்துவதாக கூறியுள்ளார். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்று பாஜக 3ல் 2 பங்கு பெரும்பான்மை பலத்துடன் மேற்கு வங்கத்தில் ஆட்சி அமைக்கும் என்றும் அமைச்சர் அமித்ஷா நம்பிக்கை தெரிவித்தார். ராமேஸ்வரத்தில் இன்று நடைபெற்ற காசி தமிழ்ச் சங்கமத்தின் 4ஆம் கட்ட நிறைவு விழாவில் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan, ஆளுநர் RN Ravi, மத்திய அமைச்சர்கள் தர்மேந்திர பிரதான், எல் முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள ஆலயம் விடுதி வளாகத்தில் இந்த நிகழ்வு இன்று மாலை நடைபெற்றது. இந்த விழாவில் உரையாற்றிய குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan, காசியும் ராமேஸ்வரமும் பிரிக்க முடியாத நகரங்கள் என்றார். பாரதத்தின் நீண்ட நெடிய வரலாற்றில் காசி ஆன்மீக நகரமாக ஒளிர்வதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். நாட்டிற்கு இன்னல் ஏற்படும் போது அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும் என்றும் CP Radhakrishnan வலியுறுத்தினார்.
காசியும் ராமேஸ்வரமும் யாராலும் பிரிக்க இயலாத உறவை கொண்ட இரண்டு புனித நகரங்கள். அதனால்தான் நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் காசி தமிழ் சங்கத்தினுடைய தொடக்க விழா இந்த ஆண்டு காசியிலே என்று சொன்னால், நிறைவு விழா நம்முடைய தமிழ் மண்ணில் புண்ணிய பூமியாம் ராமேஸ்வரத்தில் நடைபெற வேண்டும் என்று உங்களை எல்லாம் இங்கே அழைத்திருக்கிறார்கள். மிகச் சிறப்பாக இந்த விழா நடைபெற்று வருகிறது. காசி உலகின் ஆன்மீக தலைநகர் என்று சொன்னால் பாரதத்தின் நீண்ட நெடிய வரலாற்றில் அதனுடைய பண்பாட்டு மையமாக அது அன்றைக்கும் இன்றைக்கும் தொடர்ந்து ஒலித்து வருகிறது.
முன்னதாக உரையாற்றிய மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன், காசிக்கும் ராமேஸ்வரத்திற்கும் புனித பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்ற கனவை நிறைவேற்றும் வகையில் narendramodi தலைமையிலான பாஜக அரசு காசி தமிழ்ச் சங்கம் நிகழ்ச்சியை கடந்த 4 ஆண்டுகளாக நடத்தி வருகிறது என்றார். காசிக்கும் தமிழ்நாட்டிற்கும் இடையே நீண்ட நெடுங்காலமாக இணையற்ற பந்தம் இருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்களிலும் சங்க இலக்கியங்களிலும் காசி இடம்பெற்றிருப்பதையும் நினைவு கூர்ந்தார். தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம், தமிழ் பாரம்பரியம் ஆகியவற்றை உலக அரங்கில் பறைசாற்றியவர் பிரதமர் narendramodi என்றும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார்.
காசிக்கும் தமிழ்நாட்டிற்கும் உள்ள உறவு, காசிக்கும் தென்காசிக்கும் உள்ள உறவு, காசிக்கும் நம்முடைய மயிலாப்பூருக்கும் உள்ள தொடர்பு, இப்படி காசி பல நூறு ஆண்டுகளாக தமிழகத்தின் மேல் இணைப்பிரியாத ஒரு மிகப்பெரிய ஒரு பந்தம் இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ் கலாச்சாரம், தமிழ் மொழி, தமிழ் பண்பாட்டை உலகம் எடுத்தும் எடுத்து சென்று கொண்டு இருக்கிறார்கள். கடந்த வருடங்கள்ல 35க்கும் மேற்பட்ட மொழிகள்ல திருக்குறளை மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. திருவள்ளுவருக்கு உலகம் முழுவதும் கலாச்சார மையங்களை அமைத்துக் கொண்டிருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அதே போலதான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஐநா சபையில முழங்கி தமிழ்நாட்டிற்கு, தமிழ் மொழிக்கு, தமிழ் பெருமை சேர்த்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்.
கேரளாவின் ஆலப்புழா மாவட்டத்தில் பறவை காய்ச்சல் நிலவரத்தை கட்டுக்குள் கொண்டுவர கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. புனேயில் உள்ள தேசிய வைராலஜி நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்ட மாதிரிகளின் முடிவுகளுக்கு பிறகு ஒரு அவசர கூட்டம் கூட்டப்பட்டு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் உடனடியாக தொடங்கப்பட்டன. நோய் தொற்றின் மைய பகுதியிலிருந்து 1 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள கோழிகளை அழிக்குமாறு உத்தரவிடப்பட்டதை தொடர்ந்து 2 நாட்களுக்குள் சுமார் 28,000 கோழிகள் அழிக்கப்பட்டன. இதற்கிடையில் பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து 10 கிலோமீட்டர் சுற்றளவிற்குள் கோழி விற்பனை மற்றும் நுகர்வுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக ஆலப்புழா மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். நாடு முழுவதும் 614 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் ரபி பயிர்கள் பயிரிடப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் 129 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்பட்டிருந்த நிலையில் இந்த ஆண்டு 133 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் பயிர் வகைகள் பயிரிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் 48 லட்சம் ஹெக்டேரில் சிறுதானியங்கள் மற்றும் இதர தானியங்கள் பயிரிடப்பட்டிருந்த நிலையில் இந்த ஆண்டு 49.6 லட்சம் ஹெக்டேருக்கும் அதிகமான பரப்பளவில் பயிரிடப்பட்டுள்ளன. எண்ணெய் வித்துக்கள் 94 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவை கடந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. வைகுண்ட ஏகாதசி விழாவையொட்டி தமிழகம் முழுவதும் பல்வேறு பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது.
வைகுண்ட ஏகாதசி விழாவையொட்டி தமிழகம் முழுவதும் பல்வேறு பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதன்படி செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற 400 ஆண்டுகள் பழமையான பாடலாத்ரி நரசிம்ம பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக பெருமாள் முத்தங்கி அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதிகாலையில் கோவிந்தா கோவிந்தா என பக்தர்கள் எழுப்பிய பக்தி கோஷங்களுக்கு இடையே சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது.
Kanyakumari மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருப்பதிசாரம் திருவாழி மார்பன் கோவிலில் அதிகாலையில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சொர்க்கவாசல் வழியாக மூங்கில் பல்லாக்கில் சுவாமி எழுந்தருளி ஆலய சுற்று பிரகாரத்தை சுற்றி வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். சொர்க்கவாசல் திறப்பின் போது கோவிந்தா நாராயணா என பக்தர்கள் மனமுருகி பிரார்த்தனை செய்து வழிபட்டனர். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு காஞ்சிபுரம் அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு உற்சவம் நடைபெற்றது. கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் பக்தி பரவசத்துடன் சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளிய அஷ்டபுஜ பெருமாளை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். மதுரை தல்லாக்குளம் பெருமாள் கோயிலில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவையொட்டி இன்று அதிகாலை பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் மங்கள வாத்தியங்கள் முழங்கிட தீவட்டி பரிவாரங்களுடன் பரமபத வாசல் வழியாக எழுந்தருளி கோவிலை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பரமபத வாசல் வழியாக பெருமாள் எழுந்தருளியதை தொடர்ந்து பக்தர்களும் பரமபத வாசல் வழியாக வெளியே வந்து கோவிந்தா எனும் கோஷம் முழங்கிட வழிபாடு நடத்தினர். நாமக்கல் அரங்கநாதர் சுவாமி கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு அதிகாலையில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. கோவிலிலிருந்து அரங்கநாதர் சுவாமி எழுந்தருளி சொர்க்கவாசல் வழியாக பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனை கண்ட மக்கள் கோவிந்தா நாராயணா என மனம் உருகி வழிபாடு செய்தனர். ஆலய சுற்று பிரகாரத்தை சுவாமி வலம் வந்தார். சொர்க்கவாசல் திறப்பின் போது ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ராப்பத்து உற்சவத்தின் ஆரம்ப நாளான இன்று சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறப்பு நடைபெற்றது. சொர்க்கவாசல் திறந்தவுடன் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் இன்று முதல் ராப்பத்து எனும் உற்சவம் தொடர்ந்து 10 நாட்கள் நடைபெறும். வரும் ஜனவரி 8ஆம் தேதி தொடங்கி ஜனவரி 15ஆம் தேதி வரை முக்கிய நிகழ்வான மார்கழி நீராட்டு உற்சவம் நடைபெறவுள்ளது.
பக்கத்துல கொஞ்சம் நெருக்காதீங்க, தயவு செய்து காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நெருக்காதீங்கம்மா, கொஞ்சம் நெருக்காதீங்க, நெருக்காதீங்க. மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறோம், நிதானமா பைய போங்க, யாரும் தள்ளுமுள்ள போக வேண்டாம். அடிக்கடி உங்க கழுத்துல செயின்.
வட மாநிலங்களை கடும் குளிர் வாட்டி வதைக்கும் நிலையில் தலைநகர் தில்லியில் மோசமான வானிலை காரணமாக 118 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ரயில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. தில்லி நோக்கி செல்லும் 20க்கும் மேற்பட்ட ரயில்கள் 3 மணி நேரத்திற்கும் மேலாக தாமதமாக இயங்குகின்றன. இதேபோல் மோசமான வானிலை காரணமாக விமான போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. தில்லி விமான நிலையத்தின்படி பனிமூட்டமான வானிலை மற்றும் குறைந்த பார்வைத்திறன் காரணமாக இன்று 118 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பயணிகள் விமான நிலவரத்தை முன்கூட்டியே சரிபார்க்கவும் சம்பந்தப்பட்ட விமான நிறுவனங்களுடன் தொடர்பில் இருக்கவும் விமான போக்குவரத்து அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. சரியான நேரத்தில் விமான தகவல்களை வழங்குதல், தாமதமான பயணிகளுக்கு உணவு வழங்குதல், விமானங்கள் ரத்து செய்யப்பட்டால் மீண்டும் முன்பதிவு செய்தல் அல்லது பணத்தை திரும்ப வழங்குதல் மற்றும் உடனடி குறை தீர்ப்பு உள்ளிட்ட பயணிகளுக்கான வசதி விதிமுறைகளை விமான நிறுவனங்கள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என்றும் அந்த அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. அரியலூர் மாவட்டத்தில் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட பிரகதீஸ்வரர் ஆலயத்தை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இன்று தமது குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்தார். சோழ பேரரசின் மாமன்னன் ராஜேந்திர சோழன் கங்கை வரை படையெடுத்துச் சென்று அதில் வெற்றி பெற்றதை நினைவு கூறும் வகையில் அரியலூர் மாவட்டத்தில் கங்கை கொண்ட சோழபுரம் என்ற தலைநகரை நிறுவினான். அங்கு சோழர்களின் கட்டடக்கலையை விளக்கும் வகையில் பிரகதீஸ்வரர் ஆலயத்தை நிறுவினான். இது உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலமாகவும் பாதுகாக்கப்படும் புராதன சின்னமாகவும் விளங்கி வருகிறது. இந்நிலையில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தனது குடும்பத்துடன் பிரகதீஸ்வரர் ஆலயத்திற்கு வருகை தந்தார். மத்திய அமைச்சர் ஜெய்சங்கரை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி வரவேற்றார். மேலும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் வேத மந்திரங்கள் முழங்க வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனை அடுத்து தனது குடும்பத்துடன் பிரகதீஸ்வரரை வழிபட்டார். கோவில் வளாகத்தை சுற்றி வந்த மத்திய முக்கிய மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு கோவிலின் சிறப்பு, அதில் பொறிக்கப்பட்டுள்ள சிற்பங்களின் தொன்மை, அதன் சிறப்பு ஆகியவை குறித்து தொல்லியல் துறை சார்பில் விளக்கப்பட்டது. இதனை அடுத்து கோவில் வளாகத்தில் நவீன தொழில்நுட்பத்துடன் அமைக்கப்பட்ட மெய்நிகர் யதார்த்த அரங்கினையும் திறந்து வைத்த அமைச்சர் ஜெய்சங்கர் அங்கிருந்தபடியே நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய கருவி மூலம் சித்தன்ன வாசல், தஞ்சை பெரிய கோவில் ஆகியவற்றை பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சியில் தொல்லியல் துறை உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு இருக்கிறதா என்பது கேள்விக்குறியாகியுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் விமர்சித்துள்ளார். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் அமைச்சர் எல் முருகன் இன்று சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அரசியல் அமைப்பு சட்டத்தில் அனைவருக்கும் தங்கள் தெய்வத்தை வணங்க உரிமை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அந்த உரிமையை பறிக்க திமுக அரசு அரசியல் அமைப்பு சட்டத்தை காலில் போட்டு மிதித்துள்ளதாகவும் கூறினார்.
அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய தெய்வத்தை வணங்குவதற்கான உரிமையை கொடுத்திருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த உரிமையை பறிப்பதற்கு இந்த திமுக அரசாங்கம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காலில் போட்டு மிதிச்சிருக்கிறாங்க. இந்த அநியாயத்தை எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சரியான நேரத்தில் அவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள். திமுக பாடத்தை புகட்டுவார்கள்.
இதனிடையே திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் விளக்கேற்ற வேண்டும் என்பதை கோரிக்கையாக கொண்டு தமது இன்னுயிரை மாய்த்து கொண்ட பூரணச்சந்திரனின் இல்லத்திற்கு சென்ற இணையமைச்சர் எல் முருகன் அவரது திருவுருவ படத்திற்கு மரியாதை செலுத்தினார். அவரது குடும்பத்தார் மற்றும் உறவினர்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொண்டார். தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து ஆய்வு மேற்கொள்ள அமைக்கப்பட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை கூடுதல் தலைமை செயலாளர் ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான குழு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் ஆய்வறிக்கையை சமர்ப்பித்தது. தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, தலைமைச் செயலாளர் முருகானந்தம், நிதித்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் உதயச்சந்திரன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். அனுதினமும் அரசு ஊழியர்களை போராடும் நிலைக்கு தள்ளியதுதான் திமுக அரசின் சாதனை என்று பாஜக மாநில தலைவர் NainarNagendran விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தோட்டக்கலையை நீர்த்து போக செய்வதோடு சிறு குறு விவசாயிகளுக்கு சரியான நிபுணத்துவ சேவையும் கிடைக்க முடியாத வகையில் உழவர் அலுவலர் தொடர்பு திட்டத்தை கொண்டுவர திமுக அரசு முயற்சிப்பது கண்டனத்திற்குரியது என்று தெரிவித்துள்ளார். செவிலியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், தோட்டக்கலைத்துறை அலுவலர்கள் என அனைத்து தரப்பினரும் போராடும் நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் இதுதான் நாடு போற்றும் நல்லாட்சியா என்றும் NainarNagendran கேள்வி எழுப்பியுள்ளார்.
கரூரில் 41 பேர் உயிரிழந்த விவகாரம் தொடர்பான வழக்கில் தில்லி சிபிஐ அலுவலகத்தில் தவெக நிர்வாகிகள் ஆனந்த், ஆதவ் அர்ஜுனாவிடம் இரண்டாவது நாளாக விசாரணை நடைபெற்று வருகிறது. கரூரில் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் நடத்திய மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி 47 பேர் பலியாகினர். இந்த சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணை நடத்தி வருகிறது. இதற்கிடையில் பொதுச் செயலாளர் புசி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, சி.டி. நிர்மல்குமார், கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் ஆகியோர் தில்லியில் உள்ள சிபிஐ அலுவலகத்தில் நேரில் ஆஜராகுமாறு அவர்களுக்கு சிபிஐ சம்மன் அனுப்பியிருந்தது. அதன்படி புசி ஆனந்த் உள்ளிட்ட 4 பேரும் நேற்று தில்லியில் உள்ள சிபிஐ தலைமை அலுவலகத்தில் ஆஜராகினர். காலையில் தொடங்கிய விசாரணை இரவு 7:25 மணி வரை நீடித்தது. சுமார் 9 மணி நேரத்திற்கு மேலாக இந்த விசாரணை நீடித்தது. இந்த நிலையில் கரூர் கூட்ட நெரிசல் வழக்கின் விசாரணைக்காக சிபிஐ அலுவலகத்தில் இரண்டாவது நாளாக இன்றும் தவெக நிர்வாகிகள் ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா ஆஜராகியுள்ளனர். அவர்களிடம் சிபிஐ அதிகாரி சுனில்குமார் தலைமையிலான குழுவினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். தனியார் ஒப்பந்தத்தை ரத்து செய்ய கோரியும் நிரந்தர பணி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தும் அரசுக்கு எதிராக கடந்த 4 மாத காலமாக பல்வேறு போராட்டத்தில் தூய்மை பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று திமுகவின் தலைமை அலுவலகமாக அண்ணா அறிவாலயத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட முயன்ற தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். மத்திய அரசின் விக்ஷித் பாரத் ஜி ராம்ஜி திட்டத்தின் கீழ் 100 நாள் வேலை திட்டத்தை 125 நாட்களாக உயர்த்தி அமைத்ததற்கு தேனி மாவட்ட விவசாயி நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், மத்திய அரசு புதிதாக அறிமுகப்படுத்தியுள்ள விக்ஷித் பாரத் வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கும் என தேனியை சேர்ந்த இயற்கை விவசாயி பாலசுப்ரமணியன் தெரிவித்துள்ளார்.
மத்திய அரசு 2005 கொண்டு வந்த 100 நாள் வேலை திட்டம் என்பதை தற்கால பொருளாதார வளர்ச்சி அடைந்துள்ள நாட்டுக்கு தகுந்த மாதிரி நம் பாரத தேசத்தில் 100 நாள் வேலை திட்டத்தை 125 நாள் வேலை திட்டமாக விக்ஷித் பாரத் அப்படிங்கிற ஒரு 125 நாள் வேலை திட்டமாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் மசோதா தாக்கல் செய்து நிறைவேற்றி அமலுக்கு வர இருக்கிறது. இந்த திட்டத்தில் பல மாற்றங்கள். அப்பொழுது வறுமை ரொம்ப கீழே இருந்தது. புள்ளி விவர கணக்குப்படி 28% இருந்தது. இன்னைக்கு மிக வெகுவாக குறைந்துள்ளது. இந்த வளர்ச்சியை தகுந்த மாதிரி நம்ம இந்த 120 நாள் வேலை திட்டத்தை மாற்றி கொடுத்துள்ளார்கள். ஒவ்வொரு பஞ்சாயத்தும் ஒவ்வொரு மாநிலமும் இதனால் வளர்ச்சி அடையும் நிச்சயமாக, அதில் சந்தேகம் இல்லை. பல புதிய அம்சங்கள் இதில் இருக்கின்றது. என்னன்னா 125 நாள் வேலை முதல்ல, அதுக்கு அடுத்தது வேலை இல்லாத காலத்தில் பென்ஷன் வழங்கப்படும், அது ஒன்று. மத்திய அரசு 60%, மாநில அரசு 40% என்ற விகிதத்தில் இப்போ இருக்கனால இரண்டு அரசுகளினுடைய ஒரு ஒத்துழைப்போடு இந்த திட்டம் சிறப்பாக நிறைவேறும். ஏழை மக்களுக்கு, குறிப்பாக பெண்மணிகளுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கும். நிச்சயமாக அதில் மாற்றமே இல்லை. நிச்சயமாக 165 நாளுங்கிறது வேலை இல்லைனாலும் பென்ஷனுங்கிறது ஒரு சிறப்பு அம்சம், இதை மறுக்க முடியாது. பொருளாதார வளர்ச்சி மென்மேலும் இன்னும் வளரும். தனிநபர் ஏழைகளுடைய எண்ணிக்கை வெகுவாக குறையும்.
டிஜிட்டல் முறையில் வந்து அவங்கள வந்து மானிட்டர் பண்ணுறது இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஏற்கனவே மக்கள் வந்து வங்கியில் வந்து கணக்கு தொடர்ந்து நிறைய வந்து பழக்கம் வந்திருக்கு, நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து செயல்படுத்தினா தான் அதை உதவி செய்ய பல இதெல்லாம் இருக்குது, அமைப்புகள் இருக்குது. அதனால் நிச்சயமாக நல்லா இருக்கும். டிஜிட்டல் இந்தியாவாக மாறணும்னா எல்லாரும் வந்து தான் சேரணும். அதில் ஏற்கனவே வங்கி கணக்கு மூலயமா நிறைய மக்கள் அவருடைய உரிமை தொகை இது இலவசம் அல்ல. அதனால் நிச்சயமாக வருவார்கள், வந்து பயன்படுத்தி கொள்வார்கள்.
முக்கியமாக மற்ற விவசாயங்கள் பண்ணுறப்ப இப்போ நடவு அந்த மாதிரி டயத்தில் வந்து 100 நாள் வேலைக்கு வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் ஒரு கண்டிஷன் இருக்குது. அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அது சிறப்பு, விவசாயிகளுக்கான ஒரு நல்ல ஒரு செயல் திட்டம் இது. ஏன்னா எல்லா நாளுமே அவர்களுக்கு வேலை கொடுத்தால் விவசாய நிலத்துக்கு தொழிலாளர்கள் பாதிப்பு ஏற்படும். அதனால இந்த மாதிரி விவசாய விதைப்பு, நடவு, அறுவடை காலங்களில் இதை நம்ம வந்து இப்படி மாற்றி கொண்டோம்னா நல்லா இருக்கும், இன்னும் சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக
இந்த திட்டத்தை நீங்கள் இப்போ வரவேற்கிறீங்களா விவசாயிகள்?
நிச்சயமாக 100% வரவேற்கிறேன். வளரும் இந்தியாவுக்கு ஏற்ற வளர்ந்த பாரதம் என்கிற விக்சித் பாரத் 165 நாள் வேலை திட்டம் ஏழை மக்களின் துயர் துடைக்க வந்த உன்னதமான ஒரு திட்டம்.
தேனி மாவட்டத்தில் இந்த திட்டத்திற்கு பெரும்பாலான விவசாயிகள் வரவேற்பை தெரிவித்துள்ளனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக பெரியகுளத்திலிருந்து ராஜ்குமார்.
போதைப் பொருள் நடமாட்டம் இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாக மாநில மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். சென்னை மாநகராட்சி சார்பில் அடையாறு பகுதியில் கட்டப்பட்டுள்ள நியாய விலை கடையை அவர் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு ரேஷன் பொருட்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு டெங்கு காய்ச்சல் பாதிப்பு மற்றும் உயிரிழப்பு பெருமளவில் குறைந்திருப்பதாகவும் இது சுகாதாரத்துறையின் நடவடிக்கைக்கு கிடைத்த வெற்றி என்றும் தெரிவித்தார். திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு போதைப்பொருள் நடமாட்டம் இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு மாற்றப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் குறிப்பிட்டார். திருத்தணி ரயில் சம்பவத்தில் போதையில் இருந்த இளைஞர்கள் வடமாநில பயணியை தாக்கிய சம்பவம் அரங்கேறி வரும் நிலையில் தமிழ்நாட்டில் போதைப்பொருள் நடமாட்டம் இல்லை என மாநில அமைச்சர் கூறுவது ஏற்புடையதல்ல என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டில் முதலில் போதைப்பொருள் நடமாட்டத்தை குறைக்க நடவடிக்கை எடுத்துவிட்டு பின்னர் போதைப்பொருள் புழக்கத்தில் இல்லை என ஆட்சியாளர்கள் கூற வேண்டும் என்று விமர்சித்தார்.
எல்லாத்தோட கவலை அளிக்கக்கூடியது போதையே இல்லாத மாநிலமா, ஜீரோ போதை இல்லாத மாநிலமா தமிழ்நாடு மாறிடுச்சான். எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு இது மாதிரி பேச்செல்லாம் கேட்கறதுக்கு. நீங்க பாத்தீங்கன்னா 4 சின்ன பையனுங்க ஒரு தம்பியை போட்டு அடிச்சு அந்த கொலை செய்யறதுக்கு போனாங்கன்னா அது எதை இன்ஃப்ளூயன்ஸ்ல? போதை இன்ஃப்ளூயன்ஸ்ல தான் இதெல்லாம் நடக்குது. அண்ணா மா சுப்பிரமணியம் எதனால இப்படி பேசுறான்னு எனக்கு தெரியல. அவங்க முதல்ல அதை குறைக்கட்டும், இல்லைன்னு சொல்றதை விட தேடி தேடி குறைக்கட்டும்ன்றதான் எனது கருத்து.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 3,360 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 1,00,800 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு 420 ரூபாய் குறைந்து 12,600 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி விலை 23 ரூபாய் குறைந்து 258 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி 23,000 ரூபாய் குறைந்து 2,58,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. பங்கு சந்தைகள் இன்று இறக்கத்துடன் முடிவடைந்தன. மும்பை பங்கு சந்தையின் குறியீட்டு எண் சென்செக்ஸ் 20 புள்ளிகள் குறைந்து 84,675 புள்ளிகளாக நிறைவடைந்தது. தேசிய பங்கு சந்தையின் குறியீட்டு எண் நிப்டி 3 புள்ளிகள் குறைந்து 25,938 புள்ளிகளாக முடிவடைந்தது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 89 ரூபாய் 90 காசாக உள்ளது. ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 80 காசாகவும், ஒரு லிட்டர் டீசல் விலை 92 ரூபாய் 39 காசாகவும் உள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு.